வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு ஞானக்களஞ்சிய கவியை நாம் சிந்திக்கலாம். மெய் விளக்க கல்வி என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய இக்கவியை நாம் சிந்திப்போம். உளவியல் தத்துவம் பயின்றிடும் மாணவர்கள் உயிர் ஆற்றலை தன்னுள் உயர்வாக பெற்றிட அதன் அளவிலான நன்மையை அறிவால் யூகித்து உணர்ந்தால் அவ்வப்போ ஆங்காங்கே அவரவர் எண்ணத்தில் விளைவுகள், தொடர் விளைவு, வினைப்பயன், விதிப்பயன் விரிவாக ஆராய்ந்து விளக்கம் பெற்றுய்யலாம். வளமோடு வாழ்ந்து பிறர் வாழ்விற்கும் வளம் தந்து வறுமை, நோய், அறியாமை இம்மூன்றையும் ஒழித்திடலாம். வாழ்க வளமுடன். குரு அவர்கள் உளவியல் தத்துவம், மனோ தத்துவம் பயிலும் மாணவர்களுக்கு உயிராற்றலை தன்னுள் உயர்வாக பெற்றிட அகத்தவம் ஏற்று அவர்கள் மெய்விளக்க கல்வியான இந்த மனவளக்கலையில் கல்வியை பயின்று அளவிலா நன்மையை அறிவால் யூகித்து உணர்ந்திட முடியும் என்பதை கூறி, அவ்வப்போ ஆங்காங்கே அவரவர்கள் எண்ணத்தில் இவ்வாறு அகத்தவத்தில் ஆழ்ந்து அந்த மனோதத்துவ கல்வி பயிலும் மாணவர்கள் யூகித்து உணர்தல் என்னும் தன்னுடைய எண்ணத்தில் விளைவுகள் தொடர் விளைவுகளாக வினைப்பயன் என்ன, விதிப்பயன் என்ன என்று அறிவார்த்தமாக விரிவாக ஆராய்ந்து விளக்கம் பெற்று உய்ய சாத்தியக்கூறு இருக்கிறது. வளமோடு வாழ்ந்து பிறர் வாழ்விற்கும் வளம் தந்து அவர்களும் சிறப்பாக வாழலாம், மற்றவர்களையும் சிறப்பாக வாழ வைக்க முடியும் என்பதை கூறி, வறுமை இல்லாத சூழலும் நோய் இல்லாத வாழ்வும் அறிவின் குறைபாட்டு என்று சொல்லக்கூடிய அஞ்ஞானம் என்று சொல்லக்கூடிய அந்த அறியாமை இருளில் இருந்து நீங்கி இந்த மூன்றையும் வறுமை, நோய், அறியாமை மூன்றையும் ஒழித்திட்டு சிறப்புற முடியும் அந்த மாணவர்கள் என்று கூறும் மெய்விளக்கு கல்வி இங்கு சிறப்பாக அவர்களுக்கு பலனளிப்பதாக இருக்கிறது என்பதை இக்கவி மூலம் தெரிவிக்கிறார். இக்கவியை சிந்திப்போம். அந்த மனோதத்துவம் அனைவரும் புரிந்து கொள்ளும் அளவிற்கு இங்கே கல்வி நிலை உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது வாழ்க்கை கல்வி, மெய்விளக்கு கல்வி என்பதாக இருக்கக்கூடிய இந்த கல்வியை அனைவரும் எடுத்துக்கொண்டு அறிவில் உயர்வு பெறலாம், அறியாமை இருளை போக்கலாம், வறுமையை ஒழித்து விடலாம், நோயை நீக்கிக் கொள்ளலாம் என்பதாக குரு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கருத்தை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் கவிதந்த குருவுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.